சவுக்கு மீடியா மூடப்படுகிறது. savukku shankar திடீர் முடிவு. கலக்கத்தில் ஊழியர்கள், அதிர்ச்சியில் பார்வையாளர்கள். சவுக்கு மீடியா என்ற பெயரில் யூடியூப் சேனல் நடத்தி வரும் savukku shankar சமூக வலைதளங்களில் லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் மற்றும் பின்தொடர்வோரை கொண்டு இயங்கி வந்தார். பெண் போலீசாரை அவதூறாக பேசியதாக சில மாதங்களுக்கு முன் savukku shankar கைது செய்யப்பட்டார். பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து குண்டர் தடுப்புச் சட்டத்திலும் savukku shankar சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் குண்டர் தடுப்புச் சட்டத்தை நீதிமன்றம் ரத்து செய்தது. பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் சில மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்ட savukku shankar பின்னர் ஜாமீனில் வெளியில் வந்தார். தொடர்ந்து சவுக்கு மீடியாவை நடத்தி வந்த savukku shankar பல்வேறு அரசியல் கருத்துக்களை, விமர்சனங்களை கூறி வந்தார். மேலும் பல்வேறு யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுப்பதையும் வழக்கமாக கொண்டிருந்தார். அவ்வாறு savukku shankar அளித்த பேட்டி ஒன்றில் தூய்மை பணியாளர்கள் குறித்து பேசியதற்கு தூய்மை பணியாளர்கள் சிலர் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
ஆம்பளை தான் நேருக்கு நேர் மோது. அங்க பெரிய பெரிய ஆளுங்களை விட்டுட்டு உன் அரசியல் எங்க கிட்ட காட்டாத. நாங்க அரசியல் காட்டினா நீ தாங்க மாட்டேன்.
சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள சவுக்கு சங்கரின் வீட்டை கடந்த இருபத்தி நான்காம் தேதி முற்றுகையிட்ட தூய்மை பணியாளர்கள் சிலர் சவுக்கு சங்கருக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
நாங்க அரசியல்லாம் காட்ட மாட்டோப்பா. நீ சொன்ன பாரு, தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு, தாழ்த்தப்பட்ட ஜாதியா வந்து உன்னை தாழ்த்திடுவோம்.
தாழ்த்தப்பட்ட ஜாதி.
அவதூறு கருத்துக்களை வெளியிட்டதற்கு savukku shankar மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். அப்போது வெளியே சென்றிருந்த savukku shankar காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொண்டு புகார் கூறியதாக கூறப்படுகிறது. ஆனால் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். வீட்டில் நுழைந்த தூய்மை பணியாளர்களை தடுக்க முயன்ற தனது வயதான தாயாரை அவர்கள் தள்ளிவிட்டதாகவும் savukku shankar புகார் தெரிவித்துள்ளார். எனவே தாயார் உட்பட தன்னை சார்ந்தவர்களின் உயிரை பணயம் வைத்து ஊடகம் நடத்த தனக்கு விருப்பம் இல்லை என்று அவர் கூறியுள்ளார். தான் வாழக்கூடாது என்று சிலர் திட்டமிட்டு செயல்படுவதாகவும் தான் குறிவைக்கப்படுவதாகவும் savukku shankar உருக்கமாக பேசியிருக்கும் வீடியோ வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. சவுக்கு சங்கருக்கு பல்வேறு தரப்பினரும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். சவுக்கு மீடியாவை மூடுவதாக அறிவித்துள்ள சவுக்கு சங்கரின் இந்த திடீர் முடிவு அவரது நிறுவன ஊழியர்களை மட்டுமின்றி அவரது பார்வையாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள், வலைதளங்களில் பின்தொடர்வோர் உள்ளிட்டோரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தனது இந்த முடிவு தனது தோல்வி இல்லை என்றும் இந்த சமுதாயத்தின் தோல்வி என்றும் தெரிவித்து savukku shankar விடைபெற்றுக் கொண்டுள்ளார். ஆனால் சவுக்கு சங்கருக்கு ஆதரவு தெரிவித்து ஏராளமானோர் வலைதளங்களில் தங்களது கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். மீண்டும் savukku shankar ஊடகப் பணியை தொடர வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.